இரண்டாயிரத்தி பதினெட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியில் கொங்கு மண்டலத்தை சார்ந்த ஒருத்தர் இணையிறாரு. அவர் இணையும் போது என்ன சொல்லிட்டு இணையிறாருன்னா, என் தோள் மீது பச்சை துண்டு உள்ளவரை நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் தான் இருப்பேன், இல்லையெனில் நான் பாடையில் செல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இணைஞ்சார். இன்னைக்கு அவர் பாடையிலலாம் போகலை, ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு போயிட்டாரு. அவர் போனதுனால பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. யார் போனாலும் சரிதான், பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு போனீங்கன்னா உங்களுக்கு தான் அது லாஸே தவிர பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படுத்தாது. ஏன்னா உங்களை நம்பிலாம் பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் நாங்கள் இருக்கிற வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியை இது கூட பண்ண முடியாது உங்களால். இன்றைக்கி நீங்கள் பத்து மைக் முன்னாடி உட்காந்து பேசுகிறீங்கன்னா அந்த அடையாளத்தை கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி என்றதை மறக்க மறக்கக்கூடாது. நீங்கள் பத்து மைக்கு முன்னாடி உட்காந்து நீங்களாக இருந்தாலும் சரி, ராஜேஸ்வரி பிரியாவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி பேசுகிறீங்கன்னா அந்த அடையாளத்தை கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சினால தவிர வேறு எந்த கட்சியும் கொடுக்கல. உங்களுக்கு வந்த ஒரு வருஷத்துலேயே உங்களுக்கு இப்போ பதவி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதுதான் அவங்க பண்ண தவறு. ஏன்னா காலங்காலமாக உழைச்சிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாம் வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு தான் இருக்காங்க. ஐயா என்ன சொல்கிறாரோ தலைமைக்கு கட்டுப்படு கட்டுப்படு கட்டுப்பட்டு இருக்காங்க. பட் நீங்கள் நேற்று வந்த ஆள், நீங்கள் எல்லாம் நேற்று வந்த ஆளுங்களும் அப்படி சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன், நேற்று வந்த ஆள் நீங்கள், உங்களுக்கு பதவி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, பதவி கொடுத்ததுக்கு நீங்கள் இன்னும் பேசுங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்க. உங்களுக்கு அடையாளத்தை ஒன்று தேடிக்கிட்டு அப்படியே ஓடிட்டீங்க, ஓடிப்போங்க, திரும்ப இந்த பக்கம் வரக்கூடாது. இன்னும் ஒரு விஷயம், பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா வந்து தர்மபுரியில் ஓட்டு கேட்க சொன்னார் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறீங்க. ஐயா சொல்கிறத கேட்குறதா நீங்கள் கட்சியில் இருக்கீங்க, தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்குறதா நீங்கள் கட்சியில் இருக்கணும். இல்லாட்டி நீங்கள் ஏன் கட்சியில் இருக்கீங்க? போய்கிட்டே இருங்க. நீங்கள் மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் சரிதான், தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்குறதா இருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருங்க, இல்லாட்டி போய்கிட்டே இருங்க. உங்களை பற்றி கவலைப்பட போகிறது பாட்டாளி மக்கள் கட்சி கட்சி கிடையாது. தொண்டர்கள் நாங்கள் இருக்க வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியை ஒன்றுமே பண்ண முடியாது. கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க. இனி நீங்கள் வந்து தேவையில்லாமல் வார்த்தைகளை பேசக்கூடாது. அப்படி பேசுனீங்கன்னா நாங்களும் பதிலுக்கு பேசுவோம், சரியா? பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கும் நல்லாவே தெரியும். யார் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு உடனுக்குடன் பதில் அடி கொடுத்துட்ருக்க ஆள் நாங்கள், மறக்காதீங்க.